அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இன்றைக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய நூல்களையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லுவோம்ல, வினாத்தாளில் கூட இருக்கும், ஓடு ஒன் அவுட் இல்லை ஓடு மேன் அவுட், குழுவில் சேராததை வட்டமிட்டு காட்டுங்க அல்லது கண்டுபிடிங்க. அது மாதிரி இந்த திரிகடுகம் அறிமுகம் இந்த குழுவிலேயே சேராது. எல்லாமே இந்த நூற்றாண்டை சார்ந்ததாக அல்லது கட்டுரை, நாவல், மொழிபெயர்ப்பெல்லாம் இருக்கும். இது 2000 ஆண்டு அல்லது 12,000 ஆண்டு தாண்டிய ஒரு நூலாக இருக்கும். அப்போ இன்னொன்று சொல்லுவோம் மலையாளத்தில், ஓணத்துக்கிடையில் புட்டு கச்சவடமா அப்படின்னு கேட்பாங்க. ஓணத்துக்கிடையில் புட்டு கச்சவடம். ஓணம்னாலே ஒரு 12 குறைந்த அளவு ஒரு 12 வகையான பொரியல், அவியல், ஓலன், தோரன், கிச்சடி, பச்சடி இல்லைங்களா? அப்புறம் பப்படம், பழம், 2 வகையான, குறைந்தது 2 வகையான பாயசம், பழம், பப்படம், அச்சாறு, இஞ்சி புளி எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு சத்யா இல்லை, ஒரு நல்ல அறுசுவை உணவுன்னு சொல்ல முடியாது. நிறைய சுவை இருக்குது, அறுசுவை தான் அடிப்படையாக இருந்தாலும் இந்த இஞ்சி புளிக்கெல்லாம் இஞ்சியும் புளியும் சேர்ந்த ஒரு சுவையெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி இப்படி சாப்பிடும்போது நாள்தோறும் சாப்பிடக்கூடிய புட்டு பழம், புட்டு கடலை, புட்டு பப்படம், புட்டு பயறு, இப்படி சாப்பிட்றதா அப்படிங்கிறது தான் ஓணத்துக்கிடையில் புட்டு கச்சவடமான்னு கேட்குறது. அது மாதிரி இத்தனை நூல்கள் அறிமுகப்படுத்தும் போது அதுக்கிடையில் திரிகடத்துக்கு கரிகத்தை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை என்ன அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. எப்படின்னா தங்கத்துக்கே விளம்பரம் செய்ய வேண்டியிருக்கு இல்லைங்களா? தங்கம் தானே, அதுக்கு எதுக்கு விளம்பரம்? அதை கூவி கூவி விளம்பரம் செய்கிறோமே. ஒரு 22 24 கேரட் தங்கத்துக்கே நம்ம விளம்பரம் செய்யும்போது இது 100 கேரட் தங்கம் திரிகடுகம். ஏன்னா 100 பாட்டு இருக்குது, 100 வெண்பா, 100 கேரட் தங்கத்தை நம்ம அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது இல்லையா? இல்லை, அதில் இந்த நல்லாதனார் இருக்கிறாரே, அவர் இது மட்டும்தான் எழுதியிருக்கிறார், வேறு எதுவும் எழுதலை. நம்மால் பந்தில் செஞ்சுரி அடிப்பான், இவர் வெண்பாவில் செஞ்சுரி அடிச்சிருக்கார். 100 பாட்டு 100 வெண்பா. அப்படி அன்னைக்கே பாட்டில் செஞ்சுரி அடித்தவங்களில் பலர் உண்டு, அதில் நல்லாதனாரும் ஒருவர். அப்போ கீழ்கணக்கு நூல்கள் நம்ம வரோம், 18 கீழ்கணக்கு நூல்கள். அதில் நாலடியிலேருந்து இந்நிலை காஞ்சியோடு ஏலாதி என்பனவை கைநிலையவான் கீழ்கணக்கு. அதில் 18ல் 11 நீதி நூல்கள். அப்போ அறுதி பெரும்பான்மை இருக்குங்க, தொங்கு சட்டசபையெல்லாம் கிடையாது. 11 நூலும் நீதி நூல்கள்.
அப்போ நீங்கள் சங்க இலக்கியத்துக்கு போனீங்கன்னா 17 மேற்கணக்கு, 8 தொகையில் போனீங்கன்னா அங்கே அகநூல்கள் பெரும்பான்மையாக இருக்கும். 10 பாட்டுக்கு வந்தீங்கன்னா ஆற்றுப்படை பெரும்பான்மையாக இருக்கும், அல்லது புறப்பாட்டு பெரும்பான்மைன்னு சொல்லலாம். ஆற்றுப்படை அதில் சேர்த்தோன்னா இங்கே நீதி நூல்கள் பெரும்பான்மையாக இருக்கும். இப்போது சரி, அதுக்கிடையில் இப்போ நீதி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? இந்த காலகட்டத்தில் நீதி எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாருக்கும் தெரியுது, அப்புறம் என்ன நீதி சொல்ல வேண்டியிருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்குறோம். இப்போ பழைய சினிமாவெல்லாம் எடுத்துக்கிறாங்க, அதை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க தானே. எம்ஜிஆர் படமும் சிவாஜியோ இப்போ தனுஷ் படம் வர வந்துருச்சு ரீ ரிலீஸ், அதுவும் நல்லா ஓடுது, அதையும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்டுங்கிறான். இப்போ அதை மாதிரி நம்ம பழைய நூல்களை எடுத்து ரீ ரிலீஸ் பண்ணணும். இப்போ தேவை இருக்குல்ல, இன்றைக்கி சமூக தேவை இருக்குதா அப்படின்னு பார்த்து ரீ ரிலீஸ் பண்ணுற அளவு தான் ஒரு. அதான் அம்சப்பிரியா சார் சார் எல்லாரும் சொல்கிறதெல்லாம் சொல்லாதீங்க, பழைய இதுக்கு போயிருங்க, அந்த மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் சின்னதாக இருந்து நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கும்னு நம்ம யோசித்த போது திரிகடுகம்னு நான் எடுத்துட்டேன். அதனால் இது சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. சரி, அப்போது இந்த நேரத்துக்கு சொல்லணுமா இதை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்துக்கு தேவை தான். இன்னும் ஒரு ரீசன்ட் ஃப்யூச்சர், ஒரு அண்மை எதிர்காலம் நம்ம நினச்சோம்னா ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளே கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம மறுவாசிப்பு செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவோம். நம்ம சமூக சூழல் அப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு கருதுகிறோம். இன்னொன்று பார்த்தோம்னா நல்லது சொல்கிறதுக்கு காலம் நேரம் பார்க்கணுமா, சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படித்தானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். 4 நிமிஷம் ஆச்சு, இன்னும் 6 நிமிஷத்தில் முடிக்கணும். இப்போ திரிகடுகம், சுக்கு, சுக்கு, மிளகு, திப்பலி, திப்பிலி நம்ம சொல்கிறோம் மலையாளத்தில் திப்பளி. ஓகே, இப்போ இது மூணும் சேர்ந்து ஒரு சூரணம் உண்டாக்குறோம். அளவெல்லாம் நமக்கு தெரியாது. சுக்கு எவ்வளோ எடுக்கணும், மிளகு எவ்வளோ எடுக்கணும், திப்பலி எவ்வளோ எனக்கு தெரியாது. அது எங்கேயாவது நம்ம பழைய மருத்துவ நூல்களை பார்த்து தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்குமான்னு பார்க்கணும். அது எப்படி உடம்புக்குள்ள உள்ள நோய்களுக்கெல்லாம் மருந்தாகுதோ அது மாதிரி தான் இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாட்டிலையும் 3 கருத்து. அதான் திரினா 3 தானே. ஒவ்வொரு பாட்டிலையும் 3 கருத்து சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கான கருத்துக்களாக நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இங்கே முதல் பாட்டே அப்படி இருக்கும். திரிகடுகம்னா என்னன்னு தெரியுமா கேட்குறாரு. திரிகடுகம்னு பேர் வச்சாச்சு. இப்போல்லாம் அந்த பேரில் உள்ளே வர்ற பேரை தானே அதை அப்போவே வச்சுட்டார். சினிமா படத்துக்கெல்லாம் உள்ளே வர்ற கதாபாத்திரத்தை ஒரு பேராக வைக்கிறோம், ஒரு நாவலுக்கும் உள்ளே வர்ற கதாபாத்திரத்தை பேரை தான் வைக்கிறோம். புதுசு புதுசாக நம்ம பேர் வைக்கிறது இல்லை. அதுவும் குறிப்பாக எங்கேயாவது வெளிநாட்டு பேராக இருக்கா அல்லது அரபிக்குத்து மாதிரி பேர்கள்லாம் இருக்கலான்னெல்லாம் உள்ளே கொண்டு வந்துடுறோம். இப்போ இவர் முதல் பேரை அதை வச்சுட்டாரு. வச்சுட்டு அதை எப்படி 3 கடுகமாக இருக்குது, திரிகடுகம்னா என்னங்கிறத சொல்கிறாரு பாருங்கள்.
அல்லது திரிகடுகம் மாதிரி மருந்து எதுன்னு சொல்கிறாரு பாருங்க. ஒன்று, அருந்ததி அருந்ததி கற்பினார் தோளும் திருந்திய தொல்குடி மாண்டார் தொடர்ச்சியும் சொல்லின் அரிலகற்றும் கேள்வியார் நட்பும் இம்மூன்றும் திரிகடுகம் போன்று மருந்து. அவ்வளோதான். இப்போ கற்புக்கு அரசி கண்ணகினெல்லாம் நம்ம பார்த்தாலும் அதுக்கு முன்னாடி அருந்ததி தான் கற்பில் சிறந்தவர் அருந்ததின்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு கதை இருக்குது, அதை நம்ம இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, விட்டுருவோம். அப்புறம் நல்ல குடியில் பிறந்திருக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு குடி எப்படி நல்லா இருக்குதோ அதுதான் நல்ல குலம். அவர்களுடைய நட்பு நமக்கு இருக்கணும். நல்ல குடியில் பிறந்ததுங்கிறத நம்ம எடுக்கக்கூடாது, திருப்பி போடணும் அதை. எந்த ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷியாராக இருக்கட்டும், நன்மை செய்தவர்களாக இருக்கிறாங்களோ நல்லவங்களாக இருக்காங்களோ அந்த குலம் நல்ல குலம். இப்போ அப்படிப்பட்டவர்களின் தொடர்ச்சியான நட்பு நமக்கு இருக்கணும். அப்புறம் நாம் எங்கேயாவது தீமையான வழிகளில் செல்வது மாதிரி இருந்தால் அதை சொல்லி திருத்தக்கூடிய நட்பு இருக்கணும். இது மூணு இருந்தால் அதுதான் திரிகடுகம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ வேற திரிகடுகம் நம்ம எதுவும் வாழ்க்கையில் தேடி போக வேண்டாம், இது மூணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே வரார். சரி, இன்னொரு பக்கம் பார்ப்போம். 2-3 கவிதைகள் மட்டும் நம்ம சொல்லி நான் நிறுத்திடுறேன். இப்போது ஆண்மைங்கிற செருக்கு, அல்லது ஒருத்தர் ஆண்மைன்னா இங்கே ஆணின் ஆண்மை ஆணத்துவம் இல்லை, பெண்ணுக்கும் ஆண்மை இருக்குது, அதுதான் அந்த ஆண்மை. ஆண்மைங்கிற செருக்கு எப்போ வரும்? அல்லது ஒரு இருமாப்பு எப்போ வரும்? இல்லை ஒரு பெண்மைங்கிற இருமாப்பு எப்போ இருக்கும்? அது அப்படிப்பட்டவங்க யார் தெரியுமா கேட்குறார். ஒருத்தர் நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுகிறோம், ஆஹா அவரா, அவர் மாதிரி ஒரு எழுத்தாளரே கிடையாது, இல்லை அவர் இன்னென்ன விருதுகளெல்லாம் வாங்கியிருக்கிறார், நம்ம மேடையில் நம்மளை வச்சு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், அப்படியே உள்ள பூரிச்சு போவோம், அப்படியே இருக்குன்னு வைங்களேன். அப்போ அப்படிப்பட்ட புகழ்ச்சிக்கு மயங்காமல் இருக்கிற ஒரு ஆள். ஏன் அது மகிழ்ச்சிக்கு மயங்கிறது மட்டும் இல்லை, மயங்காமல் இருக்கிறது மட்டும் இல்லை, வெட்கப்படணும். ஐயோ நம்மெல்லாம் அதற்கான தகுதியுடையவர்களாக இல்லையே, நம்மளும் இப்படி புகழ்றாங்களேன்னு வெட்கப்படுறவங்க. சிலர் இகழ்ந்து பேசுவாங்க. அப்படி இகழ்ந்து பேசும்போது அதை பற்றி கண்டுக்காமல் பொறுமையாக இருக்கிறது. இதையும் தாண்டி எப்படி கார்மேகம் எதையும் எதிர்பார்க்காமல் சரியான நேரத்தில் இந்த மக்களுக்கு மழையை கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, அதை போல தன்னால் ஒருவன் முடிந்த அளவுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்மை செய்து கொண்டே இருந்தால் அவன்தான் கர்வம் உடையவன், அவன்தான் அந்த செருக்கைத்தான் நம்ம ஆண்மை என்றோ பெண்மை என்றோ சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதெல்லாம் நம்ம இன்னைக்கு இலக்கியங்களில் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா சொல்கிறோம், வேற ஒரு வகையில் சொல்கிறோம். இருந்தாலும் ஆணித்தரமாக ஒரு செவி அறிவுருன்னு சொல்லுவோம் இல்லையா? நான் அறிவுரை கூறும்போது செவியில் அறிவுறுத்துகிற மாதிரி அம்மா சொன்ன படான்னு அரைஞ்சிட்டு ஒன்று சொன்னாங்களா, இனிமேல் இப்படி செய்யக்கூடாது. இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படி செய்யாதப்பான்னு 100 தடவை சொன்னாலும் மறுபடியும் அவன் செய்கிறான். நம்ம அப்பா அம்மா ஓங்கி ஒரு அடி அடித்தோன்னு அடுத்த தடவை செய்யாதடனா நம்ம செய்கிறதில்லை, செய்யணும்னு நிறைப்பே வர்றதில்லை. அப்போ அந்த மாதிரி சொல்கிற ஒரு அமைப்பை தான் நம்ம இந்த இலக்கியங்கள் எல்லாம் பார்க்குறோம்.
சரி, நன்மை நம்ம சமூகத்துக்கோ அல்லது வீட்டுக்கோ நன்மை தராதவையெல்லாம் எவை அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா அதில் 3 விஷயத்தை சொல்கிறார். ஒன்று, ஊரில் எந்த ஊரில் வாத்தியார் இல்லையோ அந்த ஊர் நன்மை தராத ஊர் இல்லையா? அதே மாதிரி அரசாட்சி செய்கிறவங்களிடம் அந்த அவையில் நல்ல அறிவை சொல்லக்கூடிய ஒரு புலவர்னு சொல்ல வேண்டாம், ஒரு அறிவில் சிறந்தவர் இருக்கணும். அது பட்டறிவியில், அனுபவத்தில், கல்வியில் எல்லாத்திலும் திறம் படைத்தவராக இருக்கணும். அது சட்டமன்றமானாலும் சரி, நாடாளுமன்றமானாலும் சரி, வீடானாலும் சரி, ஒரு ஆள் இருக்கணும். அப்படி ஒருத்தர் இருந்தால் நல்லது. இல்லைன்னா அந்த வீடோ நாடாளுமன்றமோ பாராளுமன்றமோ நன்மை பயக்காது. இன்னொன்று, பகிர்ந்து உண்ணும் பண்புடைய ஒரு மாண்புடைய ஒரு நண்பன் வச்சுங்களேன், ஒரு தோழன் தோழி யாரோ பகிர்ந்து உண்ணும் தன்மை உள்ள ஒரு ஆள் நம்ம இருக்கணும். அது எப்படி அங்கே இருக்கணுமா? அயல்வாசியாக இருக்கணும். அயல்வாசினா யார்? நெய்பர், பக்கத்தில் இருக்கவங்க. இப்போ நம்ம மலையாளத்தில் அப்படி தான் சொல்கிறோம், அயல்வாசின்னு சொல்கிறோம், அயல்கார், அயல் கூட்டம் அப்படின்லாம் சொல்கிறோம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அயல்ங்கிற அந்த அயல்வாசிங்கிற சொல்லவே திரிகடுகத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த முடிஞ்சது. இந்த 3 பேர் இருந்தால் பாருங்க, அதெல்லாம் இருந்தால் நன்மை பயக்கும், இல்லைன்னா நன்மை பயக்காதன. இப்போ உயர்வுக்கு வழி, உலகம் யார், இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே வராங்க. அதெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு நேரில் அவர் டைம் காட்டிட்டாரு, அதனால் அதை முடிச்சிடலாம். ஓகே, இதில் விஷயம் என்னென்னா பாருங்கள், வேற ஒரு கோணத்தில் நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது இருக்கிறத சொல்லி இல்லாததை வர வைப்பது, அதுதான் நல்லாதனுடைய ஒரு டெக்னிக், அவருடைய உத்தி. இருக்கிறதையெல்லாம் சொல்லி இல்லாததை பெற வைப்பது. மறுதலையாகவும் இருக்குது, இல்லாததை சொல்லி இருப்பதை பெற வைப்பது என்ற நிலைகள்லையும் இருக்குது. ஆனால் அதிகபட்சமாக நெகட்டிவை சொல்லி பாசிட்டிவை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறார் நல்லாதன், அவருடைய ஒரு உத்தி. சில கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்ட கருத்து மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். அது காரணம் என்னென்னா, கொஞ்சம் கூட வலிமைப்படுத்தி சொல்லுவது, கொஞ்சம் கூட ஒரு ஆணித்தரமாக ஆழமாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலையும் அதை தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்ல வேண்டிய சமூக சூழல் இருக்குங்கிறதுனாலையும் சொல்லியிருக்கிறாரு. சில இடங்களில் அல்லது பல இடங்களில் திருக்குறள் கருத்துக்கள் வந்திருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக நம்ம சொன்னதெல்லாம் சொல்லியிருக்கிறேன் நான், அதை விட்டுருவோம் நேரம் இல்லாதனால. பல இடங்களில் இன்னும் பார்த்திங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய நன்மை தரக்கூடிய செய்திகள் அல்லது செயல்கள், நன்மை தராதன, நம்முடைய செல்வத்தையெல்லாம் எது சிதைச்சு போடும், அறம் உணர்வோர்க்குரிய பண்பு என்ன, ஒரு மனைவியின் மாண்பு என்னவா இருக்கணும், அரசியல் செய்வோர் எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், பார்ப்பனரின் கடமை என்ன, அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த சில பழக்க வழக்கங்கள் என்ன, அதே நேரத்தில் நம்பிக்கை, சமூகத்தில் நிலவி இருந்த நம்பிக்கைகள் என்ன, வாழ்க்கைக்கு முன்னேறக்கூடிய, வாழ்க்கையை முன்னேற்றும் வழிகள் எவை, தன்னம்பிக்கை தரும் செயல்கள் என்னென்ன, புகழ் தருவன யாவை, இகழ்ச்சி தருவன யாவை, இப்படி பல்வேறு கருத்துக்களை மிக அழகாக சொல்லப்பட்ட ஒரு வெண்பா பாட்டில். வெண்பாங்கிறது ரொம்ப எளிமையாக எழுதி விட முடியாது இல்லையா? நம்ம குறள் வெண்பா அவர் எழுதுவார், கதிரவன் ஐயா கதிர்குறள்னு எழுதுறாரு. இப்போ அவசரப்பா அல்லது ஆசிரியப்பா, ஆசிரியப்பா எனக்கு அவசரப்பா கண்ணதாசன் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். ஆனால் வெண்பா எழுதும்போது கொஞ்சம் கஷ்டப்படணும் தானே. அந்த மாதிரி வெண்பாவிலேயே 100 பாட்டை ரொம்ப அழகாக சொல்ற ஒரு நூல் தான் இந்த திரிகடுகம். எல்லாரும் மீண்டும் எடுத்து அதை படிப்போம். இந்த 100 பாடல்களும் நான் 2-3 முறை படிச்சிருக்கிறேன், ஏன்னா தேவை இருந்தது. இதை மலையாளத்தில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்துக்காக மலையாளத்தில் நான் தான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அதனால் திரும்ப திரும்ப அதை படிக்க வேண்டிய சூழல் வந்ததுனால அந்த கருத்து நமக்கு இன்னும் ஆழமாக உள்வாங்க முடிஞ்சது. வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மேலும் நம் மனித கீழ்க்கணக்கு நூல்களை முன்னெடுத்து செல்ல.